அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழுகையை துவக்குனதும் என்ன துவா ஓதணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது தக்பீர் கெட்டினதுக்கு அப்புறமா அல் ஃபாத்திஹா ஓதுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சனா ஓதணும். அதாவது இது வந்து சனா வந்து என்ன அப்படின்னா இரண்டு வகையான ஆதாரபூர்வமான துவாக்கள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இது கொஞ்சம் எளிமையானதாக இருக்கிறதுனால நம்ம இதை மட்டும் பார்க்கலாம். Allahumma baith baini என்று ஆரம்பிக்கக்கூடிய துவாவை பார்க்கலாம். நான் இதை ரீட் பண்ணுறேன் அரபிக்கில். அல்லாஹும்ம பாயித் பைனி ஒபைன ஹத்தாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி அல்லாஹும்ம நக்கீனி மினல் ஹத்தாயா கமா யுனக்க சௌபுல் அபியது மினத் தனசி அல்லாஹும்ம கசில் ஹத்தாயா ஹத்தாயாய பில்மாயி வஸ்ஸல்ஜி வல் பரதி. ஓகே, அதாவது ஹத்தாயா ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் இதில் வரும். அதுக்கப்புறம் செகண்ட் இதில் ஹத்தாயா வரும், யாய வராது. ஓகே, தேர்டு இதில் என்ன அப்படின்னா ஹத்தாயாய, அதே மாதிரி முதல்ல முதல்ல எப்படி சொன்னோமோ அதே மாதிரி தேர்டு இது வரும். செகண்ட் மட்டும் ஹத்தாயா அப்படின்னு சொல்லிட்டு மாறும். ஓகே, இது வந்து தமிழில் வந்து எப்படி அதை ப்ரொனவுன் பண்ணணும்னு கொடுத்துருக்கேன். தேவை உள்ளவங்க பார்த்துக்கலாம். இப்போ வந்து என்ன அப்படின்னா இதோட அர்த்தம் வந்து பார்க்கலாம், சரிங்களா? இப்போ அல்லாஹும்ம அப்படிங்கிறதுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அர்த்தம் பார்க்க போகிறோம். அல்லாஹும்மனா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். என்ன சொன்னோம்? இறைவா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சோம் அல்லாவை. இறைவா அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து அழைத்தோம். இறைவனை அழைக்கிறதுக்கு அல்லாஹும்ம நம்ம என்ன செய்வோம், யூஸ் பண்ணுவோம். ஓகே, அதாவது நம்ம அதாவது அல்லாஹும்மனா பார்த்துட்டோம், இறைவா அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கடுத்து பாயித் அப்படின்னா இடை இடைவெளி ஏற்படுத்தி என்று பொருள். பாயித் அப்படின்னா இடைவெளி ஏற்படுத்துவாயாக அப்படின்னு அல்லாட்ட நம்ம என்ன செய்கிறோம், துவா கேட்குறோம், சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் என்னம்னா பைனி பாய்னி பைனி அப்படின்னா பைன அப்படின்னா அதாவது பைனிங்கிறது இரண்டு வார்த்தைகளாக பிரிந்து உள்ளது. பைனி என்ற வார்த்தை இரண்டு வார்த்தைகளாக பிரிந்துள்ளது. அதாவது எப்படின்னா பைன பைன அப்படின்னா இடைவெளி என்ற அர்த்தம். நீ அப்படிங்கிறது தனியாக வருது. நீனா எனக்கு, என்னுடைய அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், சரிங்களா? நமக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் இரண்டு வார்த்தைகளாக இது என்ன செய்யுது அப்படின்னா பிரியுது. ஓகே, அதுக்கடுத்து பைனி எனது, அதாவது பாயித் அப்படின்னா இடைவெளியை ஏற்படுத்து, பைனி அப்படின்னா எனக்கு இடைவெளியை ஏற்படுத்து, எனக்கு என்ன எனக்கு இடையே என்ன அப்படின்னா இடைவெளி ஏற்படுத்து. வ வேணா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இன்னும் என்று பொருள். பைனா அப்படின்னா இடைவெளி, இடைவெளியை ஏற்படுத்து. எதற்கு இடையில? ஹத்தாயாய எனது பாவங்கள், அதாவது பாவங்கள் இருக்குது தெரியுங்களா? யாய அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். யா அப்படிங்கிறது ரெண்டு, ஹத்தாயா அப்படின்னா பாவம். யா எதை குறிக்கும் அப்படின்னா சில நேரங்களில் வந்து எனது அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்கும். சரிங்களா? அப்போ எனது பாவங்களுக்கு இடையேயும் இன்னும் எனக்கு இடையும் எனக்கிடையும் இன்னும் எனது பாவங்களுக்கும் இடையும் என்ன செய், நீ இடைவெளி ஏற்படுத்து. கமா அப்படின்னா போன்று என்று அர்த்தம். கேனா போன்று, மானா ஒன்று. எந்த ஒன்றை போன்று என்றால் பா அத்த நீ இடைவெளி ஏற்படுத்தினாயே. நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன், தே வரும்போது நீ அப்படிங்கக்கூடிய பொருள் வரும். அப்போ பாத்த நீ இடைவெளி ஏற்படுத்தினாயே, பைன இடையே, இடையே ஏற்படுத்தினாயே, எதற்கிடையே? அல் மஷ்ரிகி கிழக்கிற்கும், வ இன்னும் அல் மக்ரிபி மேற்கிற்கும் இடையே நீ இடைவெளியை ஏற்படுத்தி இருப்பாய் தெரியுமா? அதை போன்று எனக்கும் எனது பாவங்களுக்கும் இடையே நீ என்ன செய்ய இடைவெளியை ஏற்படுத்து என்று இறைவனிடம் நல்லா நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து கேட்கணும். இது வந்து அல்லாஹ் வந்து நம்மளை கேட்க சொல்லியிருக்கான். ஸோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸில் வந்து இது வந்து இடம் பெற்றிருக்கு. சரிங்களா? சொன்ன ஹதீஸில் வந்து இதுவும் ஆதாரபூர்வமான ஹதீஸாக புகாரியில் இடம் பெற்றிருக்கு. ஓகே, அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, அதாவது ஒரு கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில எவ்வளோ தூரம் இருக்கும், அது மாதிரி எனக்கும் எனது பாவங்களுக்கும் இடையே இடைவெளி ஏற்படுத்தி என்று பொருள். ஓகே, அதுக்கடுத்து அல்லாஹும்ம இறைவா நக்கீனி, நக்கீனி. அப்போ இந்த நக்கீனிங்கிறது என்ன அப்படின்னா இரண்டு வார்த்தைகளாக என்ன செய்யுது அப்படின்னா பிரிகிறது. ஓகே, அப்போ இது அல்லாஹும்மல இருந்து அல் அல் மகரிப் வரைக்கும் ஒரு அர்த்தம் முடிஞ்சிருக்கு. அப்புறமா அல்லாஹும்ம நக்கீனிலேருந்து ஆரம்பிக்கு, சரியா? அதிலிருந்து தனஸ் வரைக்கும் என்ன செய்யுது முடியுது. ஓகே, இது ரெண்டாவது. அதாவது அல்லாஹும்ம இறைவா நக்கீனி நம்ம ரெண்டு வார்த்தைகளாக பிரியும்னு சொன்னோம். அது என்ன அப்படின்னா நக்கீனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு எப்படி பிரியும் அப்படின்னா நக்கி ப்ளஸ் நீ அப்படின்னு பிரியும். நக்கி ப்ளஸ் நீ என்று பிரியும். நக்கி ப்ளஸ் நீ என்று என்ன செய்யும் பிரியும். ஓகே, அதாவது சுத்தம் செய் என்று பொருள். ஓகே, என்ன பொருள்? சுத்தம் செய் என்று பொருள். நக்கி அப்படின்னா சுத்தம் செய். நீ என்னை நீ என்ன செய்? சுத்தம் செய். மின் எதிலிருந்து என்றால் அல் ஹத்தாயா பாவங்களிலிருந்து, பாவத்திலிருந்து, பாவங்களிலிருந்து என்னை என்ன செய்? நீ சுத்தம் செய். அல்லாஹும்ம இறைவா, நக்கி நீ என்னை நீ சுத்தம் செய். மினல் ஹத்தாயா எனது பாவங்களிலிருந்து என்னை சுத்தம் செய். க எதை போன்று, மா எதை போன்று என்றால், கெமா எதை போன்று என்றால், யுனக்க யுனக்க நீ சுத்தம் செய்தாயே, சுத்தம் செய்திருப்பாயல்லவா, அந் எப்படி எப்படி சுத்தம் செய்திருப்பாய்? அஸ்ஸௌபுல் அபியலு, யுனக்க சௌபு, சௌப் அப்படின்னா ஆடை, எந்த ஆடை? அல் அபியலு, அல் அபியலு வெண்மையான ஆடையில் ஆடையில் சுத்தம் செய்வ சுத்தம் செய்யப்பட்டது போல், சுத்தம் செய்வது போல் என்ன செய்? எனது பாவங்களிலிருந்து என்னை சுத்தம் செய்வாயாக. மினத்தனசி, அத்தனஸ் அப்படின்னா அழுக்கு, அழுக்கை எவ்வாறு, அதாவது மினத்தனசி அழுக்கிலிருந்து அழுக்கை அகற்றுவாய் தெரியுமா? அழுக்கை அகற்றுவது அழுக் அகற்றுவாய் தெரியுமா? அதாவது அழுக்கிலிருந்து வெண்மையான ஆடையை இறைவன் சொல்லி எப்படி அர்த்தம் வைக்கணும்னா பின்னாடி இருந்து அர்த்தம் வைக்கணும். அல்ல அத்தனசிலேருந்து அர்த்தம் வைக்கணும். அத்தனசி அழுக்கு, லி மின மின் அப்படின்னா லிருந்து, அழுக்கிலிருந்து வெண்மையான ஆடையை சுத்தம் செய்தது போல், சுத்தம் செய்வது போல் எனது, அதாவது இங்கே எனது வராது, ஏன்னா யா வரும்போது எனது வரும். ஹத்தாயா கூட யா வரும்போது என்னுடைய பாவம் வரும். இங்கே வந்து பாவம் மட்டும் வரும். ஹத்தாயா பாவங்களிலிருந்து என்னை யுன யுனக்கி, அதாவது நக்கி நீ அப்படின்னா என்னை என்ன செய், நீ சுத்தம் செய்வாயாக. அப்போது ஒரு வெண்மையான ஆடையில் என்ன அப்படின்னா அழுக்குப்பட்டுச்சுன்னா அதை சுத்தம் செஞ்சானா இறை சுத்தம் செஞ்சானா ரொம்ப வெள்ளையாக இருக்கும். அது மாதிரி நம்மளுடைய பாவத்தை வந்து என்ன செய்யணும், இறைவன் வந்து சுத்தம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெள்ளையாக அதை வந்து ஆக்கணும். அந்த நம்மளோட பா பாவங்களை வந்து ரொம்ப ப்யூரிஃபையாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இது சொல்லுது. அடுத்து அல்லாஹும்ம, கடைசி என்னென்னா அல்லாஹும்ம, அல்லாஹும்ம அதே மாதிரி இறைவா, அல்லாஹும்ம இறைவா, இறைவா, அல்லாஹும் மகசில். ஓகேவா, மகசில் இறைவா, அல்லாஹும் மகசில் என்னது அப்படின்னா மகசில் அப்படின்னா கழுவாயாக என்று அர்த்தம். ஓகே ஓகே கழுவாயாக, கழுவு அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட கேட்கணும். இறைவா கழுவு, எப்படி என்றால் ஹத்தாயாய எனது, இங்கே யா வந்திருக்கு பாருங்க, அப்போ என்னுடைய பாவங்கள், என்னுடைய பாவங்களை கழுவாயாக. பில் மாயி பீனா கொண்டு, எதை கொண்டு என்றால் வித் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும் கொண்டு, எதை கொண்டு என்றால் அல் மாயி, அல் மாயி, அல் மாவுன்ன, அல் மா, அல் மாவு, மாவுன் அப்படின்னா தண்ணி, தண்ணீரை கொண்டு எனது பாவங்களை கழுவாயாக. வஸ்தல்ஜி இன்னும் பனிக்கட்டி, வேணா இன்னும் அத்தல்ஜி அப்படின்னா பனிக்கட்டியை கொண்டும் கழுவாயாக. வல் பரதி இன்னும் எனது ஆலங்கட்டியை கொண்டும், அல் வேணா இன்னும், அல் பரத் அப்படின்னா என்னதுன்னா ஆலங்கட்டி, பனிக்கட்டி ஆலங்கட்டி தண்ணி இது எல்லாத்தையும் வச்சு கழுவுனா எப்படி நம்மளோட பாவம் எப்படி இருக்கும்? எல்லாத்தையும் வச்சு கழுவுனா அழுக்கு போயிரும்ல. அதே மாதிரி நம்மளோட பாவத்தை என்ன செய்ய என்ன செய்யணும்? அல்லாஹ் கழுவணுன்ட்டு நம்ம துவா செய்யணும். ஓகே, இப்படி நம்ம அல்லாட்ட என்ன செய்யணுமோ கேட்கணும். இப்படி கேட்டதுக்கப்புறமா தான், இறைவன்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டதுக்கப்புறமா தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்? அல்ஹம்து சூறாவே நாம் என்ன செய்யணும் அப்படின்னா தொழுகையில் ஓதணும். ஓகே, இதோட அர்த்தம் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். இறைவா, கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையே உள்ள இடைவெளியைப் போல் எனக்கும் என் பாவங்களுக்கும் இடையே இடைவெளியை ஏற்படுத்துவாயாக. வெண்மையான ஆடை அழுக்கிலிருந்து சுத்தம் செய்வது போல் என்னை பாவங்களிலிருந்து சுத்தம் செய்வாயாக. இறைவா, தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் என் பாவங்களை கழுவாயாக. இது புகாரியில் இடம்பெற்ற ஆதாரபூர்வமான ஹதீஸ். ஓகே, இது தமிழில் இங்கிலீஷ்லையும் இதோட மீனிங் கொடுத்துருக்கேன். அல்லாஹும்ம அப்படின்னா யா அல்லாஹ் என்று அழைக்கிறது. பாயித் அப்படின்னா இடைவெளியை ஏற்படுத்து என்ற அர்த்தம், அதாவது place a distance or separate, பிரித்து வை என்ற அர்த்தம். அடுத்து என்னென்னா பைனி என்றால் பிட்வீன் மீ, நீ நீ அப்படின்னா மீ என்ற அர்த்தம். பைன அப்படின்னா இடையே என்ற அர்த்தம். ஓகேவா, பிட்வீன் மீ எனக்கிடையே, வ இன்னும் என்ற அர்த்தம், அண்ட் என்ற அர்த்தம் இங்கிலீஷில் வேணா அண்ட். அடுத்து பைன அப்படின்னா பிட்வீன் இடையே என்ற அர்த்தம். ஹத்தாயாய அப்படின்னா என்னுடைய பாவம், என்னுடைய பாவங்கள். ஓகே, ப்ளூரல் ஃபார்மில் வரும். ஓகே, அடுத்து கெமா அப்படின்னா அஸ் போன்று, எதை போன்று, பாத்த you have, அதாவது த வந்திருக்கனால நீ அப்படிங்கிறது உள்ளே இருக்கும். சரிங்களா? அப்போ you have placed a distance, அதாவது நீ என்ன செய், நீ இடைவெளி ஏற்படுத்தினாயா அதே போன்று. பைன அப்படின்னா பிட்வீன் போன்று, அல் மஷ்ரிக்கி அப்படின்னா ஈஸ்ட்டு, வல் வல் மகரிபின்னு என்ன அப்படின்னா வெஸ்டர்ன் பொருள். அல்லாஹும்ம அப்படின்னா இறைவா, நக்கீனி அப்படின்னா என்னை நீ என்ன செய், தூய்மைப்படுத்து என்ற அர்த்தம், அதாவது பியூரிஃபை மீ அப்படின்னு அர்த்தம். பியூரிஃபை மீ, கிளென்ஸ் மீ, அதாவது இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு உள்ள அர்த்தம். ஓகே, இங்கிலீஷ் நமக்கு தெரியும்ல, ஈஸ்டர்ன் என்னது கிழக்குன்னு தெரியும், அல் அப்புறம் வெஸ்டர்ன் என்னது மேற்குன்னு தெரியும். சரிங்களா? அடுத்து என்னென்னா மின் அப்படின்னா இருந்து, அதாவது ஃப்ரம் என்ற அர்த்தம். அல் ஹத்தாயா அப்படின்னா பாவங்கள் என்ற அர்த்தம். சின்ஸ், சின்ஸ்னால் பாவங்கள். சரியா? அடுத்து கெமா அப்படின்னா ஆஸ் போன்று, ஆஸ் போன்றுன்னு சொல்லுவாங்க. சரியா? யுனக்க அப்படின்னா is purified, is cleansed, cleansed அதாவது தூய்மை செய்வது அப்படின்னு, தூய்மை செய்யப்பட்டது என்று பொருள். அசௌபு அப்படின்னா கார்மெண்ட் ஆர் கிளாத், துணியை அப்படி தான் சொல்லுவாங்க, ஆடை. அதை தான் என்ன அப்படின்னா அசௌபுன்னு அரபிக்கில் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் கார்மெண்ட் ஆர் கிளாத், தமிழில் ஆடை என்று பொருள். அல்ல அப்பியலு அப்படின்னா அரபிக்கில் ஒயிட் என்று பொருள், the white. ஓகேவா? The white அதாவது வெள்ளை என்று அர்த்தம். ஓகே, மின் அப்படின்னா ஃப்ரம் நமக்கு தெரியும். அத்தனசி அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி தெரியும். அத்தனசி அப்படின்னா என்ன அப்படின்னா அழுக்கு என்று பொருள். ஓகே, அழுக்கு என்று பொருள், அதாவது dirt dirt okay the dirt. Okay, அது இம்பியூரிட்டி, பியூராக இல்லாமல் இம்பியூரிட்டியாக இருக்குது. அதாவது பியூரிட்டிக்கு ஆப்போசிட் தான் இம்பியூரிட்டின்னு சொல்லுவாங்க. அல்லாஹும்மா மறுபடியும் அல்லாவை அழைக்கிறோம். அல் அதாவது இகுசில், இகுசில் அப்படின்னா என்ன அப்படின்னா கழுவுறது அப்படின்னு அர்த்தம். கழுவு, வாஷ் அப்படின்னு அர்த்தம். இங்கிலீஷில் கழுவுறதுக்கு வாஷ் என்று பொருள். ஓகே, ஹத்தாயாய அப்படின்னா எனது பாவங்கள், மறுபடியும் எனது பாவங்கள். பீனா கொண்டுன்னு சொன்னோம், அதாவது வித்து, அதாவது கொண்டு அப்படின்னு அர்த்தம், வித்து என்று அர்த்தம். மாயி அப்படின்னா வாட்டர் என்று அர்த்தம். வேணா இன்னும் அசல்ஜி அப்படின்னா ஐஸ், அதாவது பனிக்கட்டின்னு சொல்லுவாங்க. ஓகே, வ இன்னும் அல் பரதி ஹேல், அதாவது ஆலங்கட்டிம்பாங்க. ஆலங்கட்டினா நல்லா நல்லா கனமாக இருக்கும், அதை தான் என்னென்னா ஹேல்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஆலங்கட்டிக்கு இங்கிலீஷில் என்னது? ஹேல். பனிக்கட்டிக்கு இங்கிலீஷில் என்னது? ஐஸ். தண்ணிக்கு இங்கிலீஷில் என்னது? Water. We know already that. Okay, அவ்வளோதான். இதை நோட் பண்ணிக்கோங்க. எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.